இன்றைய மன்னா சங்கீதம் 34:5 வசனம். சங்கீதம் 34:5. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. உங்கள் முகங்கள் வெட்கப்படாது. ஏனென்றால் நீங்கள் கர்த்தரே நோக்கி பார்த்திருக்கிறபடினால் உங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுவாரே ஒழிய உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஒருபோது நீங்கள் ஒருவருக்கு முன்பாகவும் தலை குனிந்து நிற்பது இல்லை. கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். தாவீது எழுதுகிறார், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. தாவீது என்கிற மனுஷன் அநேக நேரங்களிலே கடினமான பாதையில் சென்ற போதெல்லாம் வெட்கப்பட்டு போனது போல தோன்றியிருக்கலாம். ஆகவேதான் அவர் அநேக சங்கீதங்களிலே ஜெபிக்கிறார், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். தாவீதை கர்த்தர் வெட்கப்பட்டு போக விடவில்லை. தாவீதுக்கு சொன்னவைகளை கர்த்தர் நிறைவேற்றினார். தாவீதை எந்த நோக்கத்துக்காக அபிஷேகித்தாரோ அதை நிறைவேற்றினார். காரணம், தாவீது எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு மனுஷனாக இருந்தார். எல்லாவற்றுக்கும் கர்த்தரை நோக்கி பார்க்கிறவராக இருந்தார். எனக்கு ஒத்தாசை அனுப்பும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு நீங்களும் அப்படிதானே கர்த்தரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்களும் அப்படி ஜெபிக்கிறீங்களா? நான் வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளுன்னு சொல்றீங்களா? உங்க ஜெபத்தை கேட்கிறார். உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். எந்த மனுஷன் முன்பாகவும் எந்த மனுஷி முன்பாகவும் கையேந்தி நிற்கும்படியாகவோ தலைகுனிந்து நிற்கும்படியாகவோ கர்த்தர் விட மாட்டார். கர்த்தரை நம்பி இருக்கிற உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களை வெட்கப்பட்டு போக விடாத தேவனா இருக்கிறக்காக நன்றி. மீண்டும் ஒரு முறை நாங்கள் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். தாவீதை நீங்க வெட்கத்துக்கு உட்படுத்தவே இல்லை ஆண்டவரே. தாவீதை நீங்க கனப்படுத்தினீங்கன்னு வேதம் சொல்லுகிறது. தாவீதுக்கு சொன்னவைகளெல்லாம் நிறைவேற்றினீங்கன்னு வேதம் சொல்லுகிறது. அதே போல உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எனக்கும் ஆண்டவரே நீர் செய்வீராக. நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்வீராக. இயேசுவின் கரத்துக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.